வணக்கம். பா.ரஞ்சித்துடைய இயக்கத்தில் வெளிவர இருக்கக்கூடிய வேட்டுவம் திரைப்படத்துக்கான சண்டை காட்சியில சண்டை நடிகர் SM Raj அப்படின்னு சொல்லக்கூடிய மோகன்ராஜ் விபத்தால உயிரிழந்திருக்காரு. அவருக்கு ஆழ்ந்த இரங்கல்கள். இது தொடர்பா அந்த படத்தினுடைய இயக்குனர் பா.ரஞ்சித் மேலையும் அந்த சண்டை இயக்குனர் திலீப் சுப்பராயன் மேலையும் வழக்கு பாஞ்சிருக்கு. இது தொடர்பா ஒரு சில பேர் இது அப்படித்தானே இருக்கும் அப்படிங்கிறது மாதிரியான கேள்விகள் கேட்குறாங்க. குறிப்பா சண்டை இயக்குனர்கள் அவங்க கிட்ட நமக்கு ஒரு சில கேள்விகள் இருக்கு. இது குறித்து தான் பார்க்க போறோம். பா.ரஞ்சித்துடைய வேட்டுவம் திரைப்படம், இதுக்கான படப்பிடிப்பு நாகை மாவட்டம் கீழ்வேளூர், வெண்மணி, அதே மாதிரி விழுந்தமாவடி இந்த பகுதியில் நடக்குது. அதுலேயும் குறிப்பாக சண்டை காட்சிகளுக்கான படப்பிடிப்பு நடக்குது. இதில் கார் வேகமாக வந்து வரக்கூடிய காட்சி, அந்த காட்சியை எடுக்கிறாங்க. இந்த காட்சியில் வேகமாக போய் காட்சி ஓகே ஆயிடுச்சு. ஆனால் அந்த நடிகர் வெளியில் வரலையே அப்படிங்கிற வகையில் ஓடி போய் பார்க்குறாங்க. பார்த்தா அவர் மூர்ச்சையாக இருக்காரு. மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. கொண்டு போய் சேர்க்கிறப்ப அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா மாரடைப்பில் இறந்துட்டாரு அப்படிங்கிறாங்க. அப்புறம் உடற்கூறாய்வில் இல்லை, இந்த விபத்தில் தான் இறந்துருக்காரு அப்படின்னு சொன்னதா தகவல் சொல்கிறாங்க. அந்த குடும்பம் இப்போதைக்கு நிலகுலைஞ்சு போய் நிற்குது. என்ன அப்படின்னா 24 வகையான பகுதிகள் இருக்குது சினிமாவை பொறுத்த வரைக்கும். அதில் இந்த சண்டை நடிகர்கள் மட்டும் போர் வீரர்கள் மாதிரி எல்லாரும் வீட்டில இருந்து வழி அனுப்புகிறப்ப மற்ற கலைஞர்களை, மற்ற தொழில்நுட்ப கலைஞர்களை மகிழ்ச்சியோடு அனுப்பி வைப்பாங்க. ஆனால் சண்டை நடிகர்களுடைய மனைவி மட்டும் மகிழ்ச்சியோடு அனுப்பி வைக்க முடியாது. ஏன் அப்படின்னா வீட்டுக்கு திரும்பி வந்தா தான் நிச்சயம். இந்த நடிகர்கள் ஒன்றும் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கலை. மிஞ்சி போனால் 2000, 5000, 10,000 இவ்வளவு தான் கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த வகையில் சண்டை கலைஞர்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது தினமும் தினமும் இந்த செத்து பொழைக்கிற வாழ்க்கை இருக்குல்ல, அதில் செத்து போய் குடும்பம் எப்படி பொழைக்கிறது அப்படிங்கிற வகையில் நடுத்தருவுக்கு போயிடுறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கலைஞர் காப்பீட்டு திட்டம் மூலமாக 5 லட்ச ரூபா கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸ்டண்ட் யூனியன்லேருந்து பணம் கொடுப்பாங்க. அதையும் தாண்டி இந்த தயாரிப்பாளரோ இல்லை அது பா.ரஞ்சித்தோ பணம் கொடுக்கலாம். ஒருவேளை எவ்வளோ பணம் கொடுத்தாலும் இதில் என்ன மிகப்பெரிய கேள்வி இருக்குது அப்படின்னா, அந்த தகப்பனை போல அந்த பிள்ளைக்கு வருமா, அந்த குடும்பத்துக்கு அந்த ஆணை போல இன்னொருத்தர் முடியுமா அப்படிங்கிற பல கேள்விகளோட தான் இதை நம்ம துவங்க வேண்டியிருக்கு. இன்னும் சொல்ல போனால் சினிமா அப்படிங்கிறது மக்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு துறை. போனால் கலகலப்பாக இருந்துட்டு வெளியில் வரும்போது ஒரு மகிழ்ச்சியோடு வரணும், அதுதான் அந்த துறை. ஆனால் இந்த துறையில் போயிட்டு நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, RK Selvamani இந்த ஆண்டு மட்டும் 4 ஸ்டன் நடிகர்கள் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ இது துயரமான ஒரு சம்பவமாகவே தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்கு. இந்த சூழலில் தான் கவனித்து பார்த்தீங்கன்னா சினிமாவே டூப்பு.
ஏன்னா அதில் நடக்கக்கூடிய எதுவுமே உண்மை இல்லை, உண்மை மாதிரி நமக்கு காட்டப்படுது. இதில் வந்து சண்டை மட்டும் ஒரிஜினலாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக சினிமாவை பொறுத்த வரைக்கும் நடிகர்கள் வந்து கதாநாயகன்களுக்கு டூப்புன்னு இவங்களை சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே டூப் யாரு அப்படின்னா உண்மையான கதாநாயகன்கள் தான் டூப்பு, இவங்க தான் ஒரிஜினல் அப்படிங்கிற வகையில தான் இன்னைக்கு இருக்கு. அதுலேயும் குறிப்பாக இந்த சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ பேர் இப்போ கோடிகளில் சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க. சினிமாவை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சினிமாவில் இருக்கக்கூடிய பேதத்தை நீங்கள் ஒழிக்கவே முடியாதுங்கிற வகையில் தான் இன்னைக்கு இருக்கு. சொல்லுவாங்க, எம்ஜிஆர் சமமாக சாப்பாடு போட்டார், விஜயகாந்த் சமமாக சாப்பாடு போட்டார், எம்ஆர் ராதா சமமாக சாப்பாடு போட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சாப்பாடு மட்டும்தான் சமமே ஒழிய அது அவங்ககிட்ட நீங்கள் போய் சினிமாவுக்குள்ளேயோ சீரியல்லையோ பார்த்தீங்கன்னா, இல்லை ஒரு வெப்சீரிஸ்லேயே போய் பார்த்தீங்கன்னா 5 வகையான சாப்பாடு இருக்கும். கதாநாயகன், கதாநாயகி, இயக்குனர், தயாரிப்பாளர் இவங்களுக்கு ஒரு வகையான சாப்பாடு, அடுத்த கட்டத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு வகையான சாப்பாடு, அதுக்கடுத்த கட்டத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு வகையான சாப்பாடு, இதில் கடைசியில் அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு வகையான சாப்பாடு அப்படின்னு சாப்பாடே பல இடங்களில் 5 வகையில் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். மேலே இருக்கவங்க கேட்டதெல்லாம் கிடைக்கும், கீழே இருக்கவங்களுக்கு கொடுத்ததை தான் சாப்பிடணும் அப்படிங்கிறதான் சினிமாவில் இருக்கக்கூடிய இந்த நிலைமை. இந்த நிலைமையில ஒரு ஸ்டண்ட் நடிகர் இறப்பு இருக்குல்ல, அது ரொம்பவே துயரமானது. இப்போ ஒரு பா.ரஞ்சித் வந்து அடிப்படையிலிருந்து வந்தவர். அதே மாதிரி திலீப் சுப்பராயன், அவங்க அப்பா சுப்பராயன் ஏற்கனவே சூப்பர் சுப்பராயனுடைய மகன் தான். இப்போ இதில் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது சண்டை இந்த இயக்குநர்கள் இருக்காங்களே ஸ்டன் மாஸ்டர், இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய இந்த போட்டியில தான் அதெல்லாம் பண்றாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, ஒருத்தர் ஒரு ஸ்டன் மாஸ்டர் காரை 20 அடி பறக்க விட்டார், நான் பார் 30 அடி பறக்க விடுறேன் அப்படிங்கிற இந்த போட்டி ஒரு பக்கம் நடந்துச்சு. இந்த போட்டியில தான் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறாங்க. ஆனா இந்த எஸ் எம் ராஜை பொறுத்த வரைக்கும் மிக தேர்ந்த ஒரு சண்டை நடிகர் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இப்ப இந்த இடத்துல போனா இந்த கார் எவ்வளவு தூரம் பறக்கும், எந்த இடத்துல நிற்கும், அந்த மாதிரி எல்லாத்தையுமே ரொம்ப சரியா பண்ணக்கூடியவர் அப்படிங்கிற வகையில தான் இன்னொரு பக்கம் அந்த எஸ் எம் ராஜா சொல்றாங்க. ஆனா அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்களேன், சினிமா அப்படிங்கிறது டூப்பு அப்படின்னு இல்லையா? ஆனா சினிமாவுக்குள்ள இன்னைக்கு எவ்வளவோ விஷயங்கள் வந்துருச்சு. பெரும்பாலான இப்ப கதாநாயகன்கள் நடிக்கிறாங்க, நடனம் ஆடுறாங்கல்ல, பெரும்பாலான பேருக்கு அவங்க சொல்லி செய்யறதில்லை, இன்னொருத்தர் சொல்லி தான் செய்யறாங்க. சண்டை காட்சிகள் டூப்பு, அங்கிருந்து குதிக்கிறது டூப்பு, அவங்க பாடுறது வாய் மட்டும்தான் அசைக்கிறாங்க, ஆனா பாடுறது வேற ஒருத்தர். இப்படி நீங்க சுத்தி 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 பார்த்தீங்கன்னா முள்ளாடி பொம்மை மாதிரி தான் கதாநாயகன் கதாநாயகி இருக்காங்களே தவிர அவங்கள சுத்தி எல்லா வேலைகளும் பண்றது வேற வேற கலைஞர்கள் தான் பண்றாங்க. இதுல நீங்க இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், இவ்வளோ விஷயங்கள் நீங்க யதார்த்தமா பண்ணிட முடியும். ஏன்னா இன்னைக்கு தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு, விஎஃப்எக்ஸ் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி சிஜி ஒர்க்கு அப்படிங்கிறாங்க, மார்பிங் டெக்னாலஜி அப்படிங்கிறாங்க. இதையும் தாண்டி இன்னைக்கு ஏஐ தொழில்நுட்பம் வந்துருச்சு. நீங்கள் ஒரு விஷயத்தை இன்னொரு விஷயமா மாத்துறதுக்கு எக்கச்சக்கமான வழிமுறைகள் இருக்குது. நீங்கள் கிரீன் மேட்டெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே கிடையாது. ஆனால் இன்னைக்கு கிரீன் மேட்டை போட்டே பெரிய பல விஷயங்களில் எடுத்து முடிச்சிடுறாங்க. அப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது ஒரு சண்டை கலைஞனை இப்படி பலி கொடுக்கணுமா அப்படிங்கிற இன்னொரு கேள்வியும் நமக்குள்ள எழுது. என்னன்னு சொல்ல போனால் அது ஒரு சில பேர் கேட்குறாங்க, அப்போ எங்களுக்கு யார் சோறு போடுவாங்க, சண்டை கலைஞர்கள் வாழ்க்கை என்ன, அந்த குடும்பத்து வாழ்க்கை என்ன அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த ஆண்டு மட்டும் 4 கலைஞர்கள் இறந்திருக்காங்க அப்படின்னா இந்த 4 கலைஞர்கள் குடும்பத்துக்கான வாழ்க்கை என்ன? பணத்தை நீங்க கொடுத்துட முடியும் யூனியன்ல இருந்து, வேற என்ன கொடுக்க முடியும் உங்களால? பணம் மட்டுமே வாழ்க்கையா? அது ஒரு ஆதாரம். பணம் மட்டுமே வாழ்க்கையா அப்படிங்கிற இந்த ஒரு கேள்வி இதுக்குள்ள இருக்கு. இந்த காருக்கு வந்து 100% பாதுகாப்பாக செயல்பட்டாங்க அப்படிங்கிறாங்க. 100% பாதுகாப்பாக இருந்தா எப்படி அந்த விபத்து ஏற்பட்டிருக்க முடியும்? இப்ப இந்த சண்டை இயக்குனர் என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா, இந்த கார் ஒருவேளை பழைய காரை வாங்கி அதுல இருந்து தான் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப இதே கார் வந்துட்டு கதாநாயகன் நடிச்சிருந்தா அந்த பழைய கார்ல போயிட்டு அந்த காட்சி எடுத்திருப்பாங்களா? அப்போ எனக்கு இவ்வளவு பணம் வேணும், இவ்வளவு இருந்தால் தான் என்னால் எடுக்க முடியும், இந்த மாதிரி கார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கிட்ட அந்த சண்டை இயக்குனர் சொல்லியிருந்தார் அப்படின்னா இன்னும் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்திருக்கலாம். என்ன சொல்றாங்க அப்படின்னா, சேஃப்டி பெல்ட் அறுந்துருச்சு உள்ளுக்குள்ள அப்படின்னு சொல்றாங்க. உண்மையான தன்மை என்ன அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் விபத்து நடக்குமா அப்படின்னா எல்லா இடத்துலையும் விபத்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க, நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் பேருந்துல விபத்து நடக்குது. அந்த விபத்து அப்படிங்கிறது ஒரு சிறு கவனக்குறைவு, யாரோ ஒருத்தர் நடந்தாலும் பல பக்கம் பாதிக்கப்படும். ஆனால் இந்த சண்டை காட்சிகள் எடுக்கிறதுங்கிறது இன்னும் கவனமாக இருக்கலாமோ அப்படின்னு தோணுது. ஏன் அப்படி நம்ம சொல்ல வர்றோம் அப்படின்னா, வெளிநாடுகளில் ஹாலிவுட்ல எடுக்கிறாங்க. ஹாலிவுட்ல இதே மாதிரி சண்டை காட்சிகள் எடுக்கும்போது இன்னும் பலதரப்பட்ட பகுதியில் நீங்கள் பாதுகாப்பு உறுதிப்படுத்திட்டு அதுக்கு பிறகுதான் அந்த சண்டை காட்சி எடுக்கிறாங்க. அப்படி நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அங்கே இந்த மாதிரியான விபத்துக்கள் ரொம்ப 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 குறைவு. அப்போ ஒன்று என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த மாதிரி சண்டை இயக்குனர்கள், இந்த மாதிரி சண்டை நடிகர்களை முதல்ல ஹாலிவுட்ல எப்படி பண்றாங்க அப்படின்னு பார்த்து அதுல பயிற்சி எடுத்துக்கிட்டு வந்தா இன்னமும் வந்து இந்த மாதிரி விபத்துகளை குறைக்கிறது அப்படிங்கிறதுக்கு இன்னும் ஏதுவா இருக்கும். இப்போ அந்த வகையில் பண்ணாம நாங்கள் இனி அடுத்து இன்னும் இதுலேருந்து கற்றுக்கிறோம் இதுலேருந்து கற்றுக்கிறோம் அப்படின்னா எந்த தவறுகள்ல இருந்து கற்றுக்கலாம் அப்படின்னா, மனித இழப்பு இல்லாத தவறுகள்ல இருந்து நீங்கள் புதுசு புதுசாக கற்றுக்கலாம். ஆனால் ஒரு மனிதனை இழந்துட்டு நான் அதிலிருந்து புதுசாக கற்றுக்கிறோம் அப்படிங்கிறது அபத்தத்திலையும் அபத்தம். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறது அப்படிங்கிறது இயல்புலேயே சரியில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் ஒரு சண்டை இயக்குனர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுக்கு யார் சோறு போடுறது, ஒரிஜினலாக வேணும்ல. நீங்கள் வந்துட்டு சிஜி ஒர்க் பண்ணிடலாம், நீங்கள் மற்ற விஷயங்கள் பண்ணலாம், தொழில்நுட்பத்தில் பல விஷயங்கள் பண்ணலாம். இன்னும் சொல்ல போனால் டைட்டானிக் அப்படிங்கிற திரைப்படம் வந்துச்சு இல்லையா, எவ்வளோ பேர் பார்த்து கொண்டாடி இருப்போம். ஒரு மிகப்பெரிய கப்பல் கடலில் மூழ்கினது, அது காவியம், இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது. எத்தனையோ ஆண்டுகள் கழித்து இன்னைக்கும் பேசப்படக்கூடிய அந்த படமாக இருக்குது. அந்த படத்தில் வரக்கூடிய கப்பல் காட்சிகளே மூழ்கிற காட்சியெல்லாம் மினியேச்சர் வச்சு தான் பண்ணியிருக்காங்க. மினியேச்சர் நமக்கு இன்னைக்கு தெரியாது. எதை கிட்டத்தட்ட ஏறத்தாழ 30 ஆண்டுகள் கழிச்சு அந்த படம் மினியேச்சரில் பண்ணது அப்படின்னு இன்னைக்கு கூட தெரியாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அப்போ 30 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள படமே இவ்வளவு வித்தியாசமா இருக்கு அப்படின்னா இதுல மினியேச்சர் வச்சு பண்ணியிருக்கலாமே அப்படின்னு கூட அந்த இவங்க கேட்குறாங்க. இல்லை அது ஒரிஜினலாக வருமா, அந்த சண்டை காட்சி சரியா இருக்குமா அப்படின்னு அந்த சண்டை இயக்குனர் கேட்குறாரு. இப்போ அவர் மாதிரியானவங்களுக்கு நம்ம ஒரு கேள்விதான், என்ன அப்படின்னா இதுல மினியேச்சர் வச்சா ஒரிஜினலா வருமா அப்படின்னு கேட்குறீங்களே, உண்மையிலேயே இந்த எஸ்.எம். ராஜ் இருக்காரே, மோகன்ராஜ், அவர் தான் கதாநாயகனா இந்த படத்துக்கு? இல்லையே. அப்ப இந்த படத்துக்கான கதாநாயகனை வச்சு நீங்க அவரை வச்சே பண்ணியிருக்கலாமே. இப்போ அவர் டூப்பு தானே. யாரு டூப்பு? அந்த கதாநாயகன் தானே டூப்பு. இந்த ஒரிஜினலை டூப்பா காட்டி அந்த டூப்பை ஒரிஜினலா காட்டுறப்ப அப்ப உண்மையிலேயே இதுவே டூப்பு தானே. இப்படி ஒரு டூப்பு வர்றப்ப ஏன் அதை மட்டும் டூப்பா செய்யக்கூடாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? சாப்பாடு இருக்கா? தேவைதான். இதுக்கு வேற வேற மாற்று விஷயங்கள் பண்ணலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதே சண்டை நடிகர்களை சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை காட்சி இல்லாம ஒரு சில படங்கள் எடுக்க மாட்டாங்க, எடுக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கான விஷயங்களை பயன்படுத்துறது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா இதே நடிகர்களை மற்ற காட்சிகளை நடிக்க பயன்படுத்தலாமே. பல சண்டை நடிகர்கள் உயிரோடு இருக்காங்க. ஆனால் கவனிச்சு பார்த்தீங்கன்னா கையில் காயம், காலில் காயம், எலும்பு முறிவு, நெக் பேண்ட் போட்டு பல பேர் இருப்பாங்க. உடம்பு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஊதி போயிடும். என்ன காரணம் அப்படின்னா சம்பந்தம் இல்லாமல் பல விபத்துகளை சந்திச்சு உடம்பு ஊதி போயிட்டு பேசாம நடந்தையா ஊமையா வாய் திறக்க முடியாமல் பல சண்டை நடிகர்கள் இருக்காங்க. அப்ப அந்த மாதிரியான இடங்கள்ல ஒரு டூப்புக்காக போடுற இந்த இடத்தை விட்டுட்டு இன்னும் இவங்களை மடைமாற்றலாம். இவ்வளவெல்லாம் பண்ற இயக்குநர்கள் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க கூடாதா அப்படிங்கிறது இருக்கு. பா.ரஞ்சித்தை பொறுத்த வரைக்கும் பா.ரஞ்சித் வேணும்னு செய்யலை, இல்லை வந்து சூப்பர் சுப்பராயன் மகன் திலீப் சுப்பராயன் வேணும்னு செய்யலை. ஆனால் விபத்து விபத்து தானே, போன உசுறு போன உசுறு தானே. இந்த படம் பார்க்குறப்பெல்லாம் உங்களுக்கு மனசில் ஒரு வடு ஏற்படாதா? இந்த படம் உண்மையிலேயே இந்த ஒரு செய்தியை கேட்ட ஒரு ரசிகன் இந்த படத்தை போய் பார்த்தான் அப்படின்னா அந்த சண்டை காட்சியில் அந்த காட்சி வரும்போது அவன் மனசு ரொம்ப காயப்படாதா, சஞ்சலப்படாதா? காலம் மாறின பிறகும் தொழில்நுட்பம் வளர்ந்த பிறகும் அந்த மாதிரி கலைஞர்களுக்கு மாற்று வழிகளை செஞ்சு அவங்கள வாழ விடுங்க அப்படிங்கிறத நம்முடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.